AGAPE SEVEN உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் ஐஸ்கிரீம். தேங்காயை நான் குக்கரில் அப்படியே முழுசாக போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துட்டேன். அப்போ ஈஸியாக கீறுறதுக்கு வருது பாருங்களேன். அதை நான் மிக்சியில் போட்டு எடுத்து கொஞ்சமாக பால் எடுத்து வச்சுட்டேன். பாதி பால் எடுத்துகிட்டு பாதி மிக்ஸ் பண்ணதை அப்படி வச்சுருக்கேன். இப்போ இது பாருங்கள், ஒரு கப்பில் மில்க் பவுடரு, கொஞ்சமாக பால் விட்டு மில்க் பவுடர் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் அதே மாதிரி அரை கப் எடுத்து அதுவும் பால் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அது இல்லாமல் ஒரு கடாயில் பாருங்க, இப்போ கார்ன்ஃப்ளவர் இதுவும் பால் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரு கடாயில் அதே மாதிரி ஒரு கப்பு சர்க்கரை போட்டுட்டு கொஞ்சமாக பால் விட்டு அந்த பால் வந்து ஹீட் ஆகிட்டு அந்த சர்க்கரை கரைஞ்சி வரும் பொழுது இந்த ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா விஸ்க் வச்சு பீட் பண்ணிடணும். இப்போ இது சர்க்கரை போட்டோம் இல்லையா, இது அப்படியே கரைஞ்சி லைட்டாக வரும்பொழுது நல்லா கரைஞ்சி வருது பாலில். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம விஸ்க் வச்சு அந்த கார்ன்ஃப்ளவரையும் பால் பவுடரையும் பாலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடுறோம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கிளறி கொடுக்கும் பொழுது கைவிடாமல் கிளறுங்க, அடி பிடிக்காமல் இப்படி கெட்டியாக வரும். கொஞ்சம் வந்தோடனே அப்படியே அடுப்பை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு அதை வந்து இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். பாதி தேங்காய் அரைச்சி விழுதும் அதில் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் போட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணின இந்த கூழை அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்ல மிக்சியில் அடிச்சுட்டு அப்படியே கிண்ணத்தில் ஊற்றிட வேண்டியதாங்க. ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஒரு ஆறு மணி நேரம் கழித்து எடுத்து பாருங்கள், இப்படி வெட்டி சாப்பிட்லாம். என்கிட்ட ஐஸ் குச்சி இல்லை, அதனால் நான் ஐஸ் குச்சி வச்சு அந்த இதில் கண்டெய்னரில் ஊற்ற முடியல. இப்படியே வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்படியே அந்த அளவு இப்படி செய்யுங்க, சூப்பராக வரும். Ice cream ready. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்கள் விஷயங்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் ரொம்ப ஆவலோடு இருக்கேன், நீங்கள்லாம் எனக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி. ஆ, very nice taste, enjoyed.
Very nice taste, super. हाँ, super the taste.
Okay, thank you. Ah ah.
Super. And इस चैनल को लाइक कीजिए, शेयर कीजिए और सब्सक्राइब कीजिए। वीडियो को शेयर कीजिए अपने दोस्तों के साथ। और भी वीडियो आएंगे आप लोगों को देखने के लिए।